கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உங்களுக்கு ஒரு இடத்திற்கு போக பிடிக்காம போறீங்களா? இல்லைன்னா நீங்க இருக்கிற இடம் பிடிக்காம இருக்கிறீங்களா? அது நீங்க வேலை செய்யற இடமா இருக்கலாம், உங்க வாழ்க்கையா இருக்கலாம், வேற எது வேணாலும் இருக்கலாம். ஆனா நீங்க பிடிக்காம அதை செய்றீங்களா? கடவுள் கொடுத்ததை விடக்கூடாதுன்னு, கடவுள் இங்கதான் இருக்கணும், இங்கதான் போகணும்னு சொன்னதுனால அங்க பிடிக்காம இருக்கிறீங்களா? நீங்க போற இடத்தை குறித்தும் இருக்கிற இடத்தை குறித்தும் ஒரு பயம், கலக்கம் உங்க இருதயத்துல இருக்கா? இன்றைக்கு உங்ககிட்ட தான் ஏசப்பா பேசுறாரு. யோவான் 1:9, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். ஆமாங்க, நீங்க எங்க போனாலும் எங்க இருந்தாலும் கர்த்தர் உங்களோடு இருப்பார். நீங்க யாரை குறித்து பயப்படுறீங்களோ அவங்கள உங்க பட்சத்துல சேர்ப்பார். ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் உங்களை ஒரு இடத்துக்கு அனுப்புறாருன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான். ஒரு இடத்துல உங்களை இருக்க வைக்கிறாருன்னா அதுவும் ஒரு காரணத்துக்காக தான். உதாரணத்துக்கு யோனாவை கர்த்தர் நினிவேக்கு போக சொன்னது அவனை கொண்டு அந்த ஜனங்களை ரட்சிக்க தான். அது போல யோசேப்பு எகிப்துக்கு போனது பஞ்ச நாட்கள்ல இருந்து எகிப்து ஜனங்களை காப்பாற்றவும் அவன் குடும்பத்தை காப்பாற்றவும் தான். இது போல வேதத்துல அநேக பேர் பிடிக்காம ஒரு இடத்துக்கு போவாங்க, அங்க இருப்பாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி கர்த்தரின் திட்டம் இருக்கும். அது போலதான் உங்களை ஒரு இடத்துக்கு போக சொல்றதும் ஒரு இடத்துல வைத்து இருக்கிறதும் ஒரு திட்டத்துக்காக தான். அதனால சோர்ந்து போகாதீங்க. உங்களை அழைத்தவர் உங்களை கூட்டி செல்லுவார். நம்பிக்கையா இருங்க. ஆமீன்.